ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே எப்படி ரொம்ப சுலபமாக மஞ்சத்தூள் தயாரிக்கலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்மெல் மட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கு. நான் இன்றைக்கி 2 கிலோ பசு மஞ்சள் தான் போட்டிருக்கிறேன். எனக்கு இங்கே தோட்டத்தில் கிடச்சிது, அதனால் அந்த பசு மஞ்சளை அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வேக வைக்கணும். இந்த பசு மஞ்சள் கிடைக்காதவங்க, ஏன்னா எந்த ஒரு பொருள் பேக்கெட் பொருள் நம்ம எடுத்தாலுமே எல்லாத்துலேயுமே கலப்படம் தான் இருக்குதுங்க. மெயினாக இந்த கேன்சர் வர்றதுக்கு காரணமே அந்த ப்ரெசர்வேட்டிவ் தான். எல்லாத்துலேயுமே அந்த ப்ரெசர்வேட்டிவ் கலந்து தான் நம்மளுக்கு வந்து அந்த பேக்கெட் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது. இந்த வெயில் நம்மளுக்கு வந்து நல்லா வெயில் அடிக்கிறதுனால அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்பளம், வடாம் எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம அதை பண்ணி அந்த மாதிரியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேங்க. அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அதில் 1-2 நாரெல்லாம் இருக்கும், அதையும் நம்ம கையிலேயே எடுத்துடலாங்க. இப்போ இதுக்காக குக்கரில் நான் ஃபஸ்ட்டு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணுறேன். ஏன்னா தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த பசு மஞ்சள் கிடைக்காதவங்க காஞ்ச மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் கிடைக்குது மளிகை கடையிலெல்லாம், அந்த மாதிரி வாங்கி கூட முதல் நாள் நைட் நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் இந்த மாதிரி குக்கரில் தண்ணி வச்சு அதை நல்லா வேக வச்சு, இந்த கிழங்கு வந்து எனக்கு வந்து 40 நிமிஷம் ஆச்சுங்க வேகிறதுக்கு. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நான் எடுத்து பார்த்தேன், அப்பையும் எனக்கு வேகலை. திரும்ப நான் வேக வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் அதுக்கப்புறமா வெந்ததுக்கு அப்புறமா தான் எடுத்திருக்கேன். இப்போ அதே மாதிரி தான் அந்த காஞ்ச மஞ்சளுமே நம்மளுக்கு நல்லா அந்த கிழங்கு மட்டும் நல்லா வெந்திருக்கணும். அந்த வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து அதை வந்து கேரட் துருவல்லையோ இல்லை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியோ போட்டு காய வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு மிக்சியில் போட்டு அடிச்சிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு பாருங்க, இப்போ வேகலை, திரும்பவும் நான் வேக வச்சு தான் எடுக்கிறேன். இப்போ என்ன கொஞ்சம் அந்த சென்டரில் கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது, நான் நல்லா வேக வச்சு இப்போ பாருங்கள் நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதெல்லாம் வடியில் போட்டு நல்லா அந்த தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இது வந்து நான் வந்து மிக்சியில் போட்டு துருவி அப்படியே அரைச்சி போட்டதுனால எனக்கு ஒரு நாளில் நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்னொரு நாள் நான் காய வச்சு தான் நான் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கிறேன். இல்லைன்னா இது கொஞ்சம் நிறையா பண்ணுறவங்களா இருந்தால் மிஷினில் கொடுத்து கூட இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். வீட்லேயே காய வச்சு நம்மளே நம்ம கண் முன்னாடியே மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அந்த மிக்சி ஜாரில் நான் முழுசாக போட்டேன், ஆனால் ஆகலை. திரும்ப அதெல்லாம் கட் பண்ணி தான் நான் போட்டிருக்கிறேன். இனி இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு வேலை செய்கிறவங்களா கேரட் துருவெல்லாம் நல்லா துருவிக்கலாங்க. துருவிட்டு நம்மளுக்கு ஈஸியாக துருவ முடியும். அந்த மாதிரி துருவியும் கூட காய வச்சலாம். ஏன்னா நம்ம கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி நம்ம துருவியோ இல்லை மிக்சி ஜாரில் போட்டு காய வச்சோம்னா சீக்கிரம் காஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ இந்த அளவுக்கு நான் எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அது அத்தனை எல்லா மஞ்சளையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் பொறுமையாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் சிரத்தை பார்க்காம நம்ம வருஷத்துக்கு வைக்கக்கூடிய ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய பொருள் தான். அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்ம சாப்பிட்லாங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் எல்லாம் அரைச்சி எடுத்து காய வச்சுட்டேங்க. இப்போ 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் இப்படி இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தி குவான்டிட்டியாக இருந்தால் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. நான் கம்மி குவான்டிட்டிங்கிறனால வீட்டில் மிக்சிலேயே போட்டு அரைச்சி அதை ஒரு சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்து வச்சேன். அவ்வளோ ஒரு ஸ்மெல்லுங்க.
இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டு அதை சலிச்சிக்கிறேன். சலிச்சு எடுத்து வச்சு இது வந்து நான் 2 கிலோக்கு எனக்கு அரை கிலோ தான் வந்திருக்குது. இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பொருள் சாப்பிடக்கூடிய ஒரு திருப்தி இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் இந்த மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். வீடு ஃபுல்லாக அவ்வளோ ஸ்மெல். நம்ம கடையில் வாங்குறதுக்கும் நல்லா நம்ம வீட்டில் செய்யறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ்.